அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பணவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போதான் நோட்டிஃபிகேஷனில் எங்களுடைய வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி காலபுருஷன் தத்துப்படி மூன்றாவது வீடு தான் மிதுன ராசி. மிதுன ராசி பிறந்தவர்கள் பணவரவு அதிகரிக்க நீங்கள் கடகராசியை இயக்க வேண்டும். கடகராசி இயக்கினா கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். கடகராசி வீட்டின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான். நீங்க சந்திர பகவானை எவ்வளவு தூரம் இயக்குறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் நிச்சயம் உயரும், பணவரவு அதிகரிக்கும். அப்போ சந்திரனா அம்மாவை குறிக்கக்கூடியது, தாயை குறிக்கக்கூடியது. தாய்க்கு நீங்க எவ்வளவு தூரம் பணிவிடை செய்கிறீங்களோ அப்பதான் சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திர பகவான் கெட்டு போயிருந்தால் நீங்கள் அம்மாவுக்கு பணிவிடை செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். சந்திரனா அரிசியை கொடுக்கக்கூடியது. அப்போ ஏழை எளிய நபர்களுக்கு நீங்க அரிசியை வாங்கி தானம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி குடல் புண்ணால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அடிக்கடி பால், அரிசி மற்றும் தயிர் இந்த மாதிரி உணவை நீங்க தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி ஆஸ்துமா, சிறுநீரக பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்க மருத்துவ உதவி செய்யுங்க. மனநோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நீங்க மருத்துவ உதவி செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி இது சந்திர பகவானுடைய கோயில் பார்த்தீங்கன்னா ஒசூர்ல இருக்கக்கூடிய சந்திரசூடேஸ்வரர். நீங்க திங்கட்கிழமை நாள் சென்று சந்திரசூடேஸ்வரர் நீங்க வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா நிச்சயம் பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி அந்த ஹோரையில வழிபாடு செய்யறது மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி திங்களூர் சென்று திங்கட்கிழமை நாள் சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயம் பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனா பேருந்து நிலையத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சந்திரனா நீரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ நீங்க திங்கட்கிழமை நாள் பஸ் ஸ்டாண்டுக்கு, உங்க வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு நீங்க தண்ணீர் தானம் கொடுக்கும்போது கண்டிப்பா சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து விட்டாலே நிச்சயம் உங்க வாழ்வில் பணவரவு அதிகரிக்கும்.
சரிங்களா? இப்போ இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் வீட்டின் அதிபதி கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். ரெண்டாம் அதிபதி நின்றக்கூடிய நட்சத்திரங்களும் உங்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்களுக்கு நிச்சயம் பணவரவு அதிகரிக்கும். சரிங்களா? இவ்வாறெல்லாம் இயக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து எதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பர்களுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.